அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு தலைப்பு வந்து உங்களுக்கு ஷார்ட்டனாகவே சொல்கிறேன். டீட்டெயிலாக சொன்னால் எந்த மனிதர்களுக்குமே விளங்க மாட்டேங்குது, பிடிக்கவும் மாட்டேங்குது. அதனால் வீடியோவும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு ஷார்ட்டனாகவே சொல்கிறேன். தலைமுடிக்கு கருப்பு டை அடிக்கலாமா வேணாமா, அதை பற்றின விளக்கம்தான். ஜாபிர் அலி அவர்கள் கூறினார்கள், மக்கா வெற்றி நாளில் அபுபக்கர் அலி அவர்களை தந்தை அபுபக்கர் அலி அவர்களின் தந்தை அபு குஹை குஹக்பா குஹாபா சாரி குஹாபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டனர் கொண்டு வரப்பட்டார். அவரது தலைமுடியும் தாடியும் தும்பை பூவை போன்று வெள்ளை நிறத்தில் இருந்தன. அவங்க முடி வந்து வெள்ளை நிறத்துல இருந்துச்சாம், தும்பை பூ மாதிரி வெள்ளை நிறத்துல இருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை ஏதேனும் சாயம் கொண்டு மாற்றுங்கள், இதை ஏதேனும் சாயம் கொண்டு மாற்றுங்கள் தான் சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதனால கருப்பு நிறத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். கருப்பு கர்ணங்கரேண்டு கருப்பு நிறத்தை தவிர மற்ற எந்த சாயத்தை வேணாலும் முஸ்லிம் மக்கள் நரைமுடிக்கு யூஸ் பண்ணலாம். அல்ஹம்துலில்லாஹ். மருதாணி யூஸ் பண்ணீங்கன்னா அது சுன்னத்தான காரியம், அதற்கேற்ற நன்மையும் கிடைக்கும். சுன்னத்தான காரியம் செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம சுன்னத்தா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அதில் நன்மை நமக்கு கிடைக்கும். நார்மலாக ஒரு முடிக்கு டை அடிக்கிறது நார்மலான விஷயம். ஆனால் மருதாணி அடித்தா அதுக்கேற்ற நன்மை நமக்கு கிடைக்கும். அதனால தான் ஒரு நகம் வெட்டுறப்பையும் அல்லாஹ் சுண்ணாவை கற்றுக் கொடுத்துருக்கான், ஒரு தாடியை இப்படி தான் வைக்கணும்னு சுண்ணாவை கற்றுக் கொடுத்துருக்கான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி வச்சிங்கன்னா, தாடி வைக்கணும் கட்டாயமெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நன்மை அல்ஹம்துலில்லாஹ். அதனால் மீசை இருக்கக்கூடாது. மீசை வச்சா ஒன்றும் இல்லை, மீசை வைக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையான காரியம் சுன்னா. அதனால தான் சுன்னத்தான விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செஞ்சால் அதற்கேற்ற நன்மை நமக்கு கிடைக்கும். அதனால் நபிகள் நாயகம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. நம்ம நபி வழி அல்ஹம்துலில்லாஹ் பின்பற்றோம்னா நம்ம நபி வழியில் உள்ள சுன்னத்தான விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணால் அல்லாஹ் அதுக்கேற்ற நன்மையை கொடுப்பான். ஏன்னா பணத்தை சேர்க்கறது ஈஸி, நன்மையை சேர்க்கறது தான் கஷ்டம். இம்மையில் பணத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்தாலும் மறுமையில் நன்மை தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் இம்மையில் அந்த நன்மையை சேர்த்துக்கொள்ள தான் அல்லாஹ் இம்மையில் நம்மளை படைச்சிருக்கான். அந்த நன்மையை இம்மையில் மட்டும்தான் சேர்க்க முடியும். அதுக்கான காரியத்தை அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக செய்ய முயற்சி பண்ணுங்கள். இந்த கருப்பு நிறத்தை தவிர மற்ற எந்த சாயத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் தாராளமாக தலையில் நீங்கள் பூசிக்கொள்ளலாம் என்று கூறுக. இதான் கருப்பு சாயத்தை தவிர என்று கூறினார்கள். இது நூல் அகமதுல பன்னிரெண்டா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஹதீஸ் எல்லாம் சொல்லியிருக்கான். இன்ஷால்லா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கருப்பு நிறத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.